அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். கவலைகளை காணாமல் போகச் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாமா? முதல்ல கவலைன்னா என்ன? அதுவே நிறைய பேருக்கு தெரியறதில்லை இல்லையா? கவலை என்றால் எப்போதோ வரப்போகிற ஒரு பிரச்சனையை இப்போதே நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு செயலுக்கு பெயர்தான் கவலை. பிரச்சனை எப்பயோ வரப்போகுது, அது அடுத்த மாசமா இருக்கலாம், ஆறு மாசம் பொறுத்து இருக்கலாம், இன்னும் பத்து நாள் பொறுத்து இருக்கலாம், எப்போ வரப்போகுது. ஆனா எப்போதோ வரப்போகிற ஒரு பிரச்சனைக்கு இந்த நிமிடத்தில் இருந்து கவலைப்படுகிறார்கள் பார். அப்ப அந்த பிரச்சனையை நினைத்து கொண்டிருப்பதே கவலை. வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்குதான் செய்யும், தோல்விகள் இருக்கதான் செய்யும், ஏமாற்றங்கள் என்பது இருக்கதான் செய்யும். இதையெல்லாம் சந்தித்து போவதுதான் வாழ்க்கை இல்லையா? பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமா? தோல்விகளே இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமா? சரி, ஏமாற்றங்களே இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்குமா? கிடையாது. எல்லாம் நிறைந்ததுதான் வாழ்க்கை. ஆனா வரப்போக போகும்போது வரட்டும் என்ற ஒரு மனப்பக்குவம் இல்லாமல் இப்போ இப்போதிலிருந்தே அதை நினைத்து கொண்டிருப்பது என்ன விதமான கவலை எல்லாம் இருக்குது பாருங்க. மாணவனுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு தேர்வு எழுதிட்டாங்க. அந்த தேர்வுடைய ரிசல்ட் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்குது. ஆனா இப்போதுல இருந்தே நம்ம தேர்ச்சி பெறுவோமா, பாஸ் பண்ணுவோமா என்று இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இருந்தே அவன் அதை நினைத்து கொண்டிருக்கிறான் பார். அது அவனுக்கு கவலை. படிச்சிட்டோம், வேலை கிடைக்குமா? எப்போ போய் இன்டர்வியூக்கு போகணும், இன்னும் அதுக்கு உண்டான வேலைகள் செய்யணும். ஆனா படிச்சு முடிச்ச பிற்பாடு எப்போதோ நடைபெற போகிற ஒரு நிகழ்வை இப்பதுல இருந்தே என்ன பண்றது? வேலை கிடைக்குமா கிடைக்காதா கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான்.
கல்யாணம் நடக்குமா நடக்காதா கவலைப்பட ஆரம்பிச்சிட்டான். குழந்தை பிறக்குமா பிறக்காதா கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. தொழில் நல்லத்தனமா நடக்குமா நடக்காதா கவலைப்பட ஆரம்பிச்சிடுறான். பஸ்ஸில் ஏறி உக்காந்துன்னு இந்த பஸ்ஸு விபத்து இல்லாத போய் சேருமா கவலைப்படுறான். நேரத்தோடு போய் சேருமா கவலைப்படுறான். ரயில் ஏறி உக்காந்துக்கிறான், நேரத்தோடு போய் சேருமா கவலைப்படுறான். இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அதையே நினைத்து கொண்டிருக்கிறார்கள் பார். இதற்கு பெயர் தான் கவலை. சரி, இந்த கவலையிலிருந்து எப்படி வெளியே வர்றது? சிறு வயது மாணவன் முதல் பெரிய வயதானவர்கள் வரை கவலை என்ற ஒரு நோய் இருந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு விதமான மனநோய் என்கிறார்கள் மனவிய தத்துவ விஞ்ஞானிகள். கவலைப்படுவது ஒரு நோய் என்று சொல்கிறார்கள். அப்ப பள்ளியில படிக்கிற மாணவனுக்கும் அந்த கவலை நோய் இருக்குது, வயதானவர்களுக்கும் கவலை நோய் இருக்குது. வயசாயிட்டுமே, எப்போ வயசாயிடுச்சு நமக்கு, நம்ம இன்னும் எத்தனை நாள் உயிரோடு இருப்போம், கவலை. அப்ப எல்லோருக்கும் கவலை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? இந்த கவலையிலிருந்து எப்படி வெளியே வருவது? அப்படி வெளியே வந்துட்டா ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கிறவனுக்கு கவலை இருக்காது. ஏன்னா அவன் மனம் வந்து முழுவதும் வேற எதையும் நினைப்பதற்கு இடம் தராமல் இருக்குது பாருங்க. அவன் எப்பயுமே சந்தோஷமா இருக்கிறான், ஆனந்தமா இருக்கிறான், மகிழ்ச்சியா இருக்கிறான். அவனை போய் எதனா கேட்டா, அடா அது எப்போ வருதோ வரட்டும்பா, இப்ப நான் சந்தோஷமா இருக்கிறேன், நீ வரப்போறத நினைச்சியா கவலைப்பட்டு இருக்கிற, இப்ப இந்த நிமிடம் இறைவன் உனக்கு தந்தது அதுல சந்தோஷமா இருன்னு சொல்றான் பார். அவனுக்கு கவலை என்பதே கிடையாது. அந்த மனோபாவம் யாருக்கு இருக்குதோ அவர்களுக்கு கவலை கிடையாது. எதையாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருப்பவனுக்கு, வேலையில் மூழ்கி கொண்டிருப்பவனுக்கு கவலை வராது. இப்போ வேலை இல்லாத மனசை காலியா வச்சிருக்கிறான் பார், அவனுக்கு தான் அந்த மனதிற்குள் கவலை புகுந்து அவனை ஆட்டி படைக்கிறது. இப்ப இந்த கவலையில இருந்து எப்படி வெளியே வர்றது? நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்களோ அத உங்களுடைய நெருங்கிய நண்பர்களிடம் அல்லது உறவினர்களிடம், நம்பிக்கையான நண்பர்களிடம், நம்பிக்கையான உறவினர்களிடம் உங்க கவலை சொல்லுங்க, பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் மனதில் இருக்கின்ற கவலைகளை இறக்கி வையுங்கள்.
அவர்கள் அதற்கு ஆறுதல் கூறுவார்கள், வழிமுறைகளை சொல்லுவார்கள். ஏம்பா தேர்வு எழுதிட்ட, நீ எப்படி எழுதியிருக்கிறாய் என்பது உனக்கே தெரியும். அது அதனுடைய விளைவு தான் உனக்கு ரிசல்ட் வரும். நீ நல்லா எழுதியிருந்தா பாஸ் பண்ண போற, நல்லா எழுதலைன்னா ஃபெயில் ஆக போற. ஃபெயில் ஆனா என்ன, அடுத்த ஒரு முறை எழுதி பாஸ் பண்ணிக்கலாம், என்ன தலையா போயிட போகுது அவர்கள் சொல்லுவார்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் அதற்கு வழிமுறைகளை கூறுகிறார்கள். உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்குறாங்க, மன வலிமையை கொடுக்குறாங்க, எதிர்நோக்குகின்ற பக்குவத்தை தராங்க. அப்போ உங்களுக்கு அந்த கவலை என்ன ஆயிடும்? அவர் உங்களுக்கு சொல்ல சொல்ல, ஆமா என்ன தலையா போயிடும், அடுத்த முறை எக்ஸாம் எழுதிக்கலாம், வேலை எப்போ இன்டர்வியூ வருதோ அப்போ வேலையை அட்டன் பண்ணலாம், எப்போ பொண்ணு கிடைக்குதோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம், எப்போ ட்ரெயின் பஸ் போய் சேர்ந்தா சேரட்டும், அது போற நேரத்துக்கு தான் போகும், வழியில் எதுனா இடைஞ்சல் வந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? இப்போ எதையும் எதிர்நோக்குகின்ற ஒரு மனப்பக்குவம், மன தைரியம், மன வலிமை வந்துவிட்டால் கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு பறந்து ஓடிவிடும். கவலைகள் எல்லாம் உங்களிடமிருந்து கரைந்து காணாமல் போய்விடும். ஆக வாழ்க்கை எதிர்நோக்குவதற்குண்டான ஒரு மன வலிமை, மன தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.